ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகா குரவே நம. கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு என்று இன்றைய பாசுரம், இன்றைய நாள் பாசுரம். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு. ஒவ்வொரு கோபியராக எழுப்பி கொண்டு வருகிறாள் Andal. இந்த கிரகத்தின் வாசலில் நின்று கொண்டு கீழ்வானம் என்று அந்த காலை உதிக்கின்ற வேளையை, காலை வேளையை Andal வர்ணிக்கிறாள். அற்புதமான 10 பாசுரங்கள். அந்த காலை வேளையை நம்ம எவ்வளவு பேர் அனுபவிக்காமல் விட்டுருக்கோம் அப்படிங்கிறது இந்த திருப்பாவையை பார்த்தா நமக்கு தெரியும். எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உஷத்காலத்திலே விடுகின்ற பொழுதிலே எவ்வளவு, விடுகின்ற பொழுதிலே எவ்வளவு அந்த அற்புதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நிறைய பேர் அனுபவிக்காமலே நாம் உறங்கி கெடுத்து விட்டோம் என்று நான் நினைக்கிறேன். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, கீழ்வானம் வெள்ளென்று வெளுத்து விட்டது என்று சொல்கிறாள். அப்படி என்றால் வெள்ளென்று அப்படி என்றால் அருணோதயம் என்று பேர். முதலில் சூரிய பகவான் தோன்றுவதற்கு முன்னாலே அவனுடைய சகோதரன் அருணன் தோன்றுவது உண்டு. அது வெளுத்து இருக்கும். அவன் வந்த பிறகுதான் சூரிய பகவான் தோன்றுவான். அது முக்கியமான விஷயம். அதனால வெள்ளென்றுன்னு முதல்ல அருணோதயத்தை Andal காண்பிக்கிறாள். அந்த சூரியோதயத்தை, காலை வேளையை ஒவ்வொரு பாகமாக ஒவ்வொரு நிகழ்வாக காண்பித்து கொண்டு வருகிறாள். இதில் எப்படின்னா ரொம்ப உஷத்காலம், அதுக்கப்புறம் சிற்றம் சிறுகாலைன்னு பின்னால் பாடுவாள் Andal. காலை சீர்காலை சிற்றம் சீர்காலை என்று அந்த மாதிரி பகுத்து கொண்டு போகிறாள் Andal. இதிலே வெள்ளென்று கீழ்வானம் வெள்ளென்று எருமை சீர்வீடு மேய்வான் பரந்தனகான் Andal பாசனம். கீழ்வானம் வெளுத்திருத்து அருணன் உதித்து விட்டான். வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். எருமை சிறுவீடு என்று சொல்கிறாள். அந்த எருமை சிறுவீடு மேய்வதற்காக பெறப்பட்டு போய்விட்டது. எருமைகளெல்லாம் சிறுவீடு மேய்வதற்காக அவிழ்த்து விடப்பட்டன. ரொம்ப நல்ல முக்கியமான இடம் நம்ம கவனிக்கணும். எருமை சிறுவீடு என்று காண்பிக்கிறாள். அதாவது இடையர்களெல்லாம் முதலிலே காலையிலே பால் கறப்பதற்கு முன்னாலே, பின்னாலே அவை காட்டுக்கு போய் மேய்வதற்கு முன்னாலே சிறு வீடு என்று எருமையை பின்னாலே அவிழ்த்து விடுவார்கள். அது கொல்லையில் போய் பனிப்புல் மேயும். இதுக்கு பேர் பனிப்புல் மேயறதுன்னு பேர். அதுதான் எருமை சிறுவீடு மேயறதுன்னு பேர். அந்த எருமைகள் பின்னாலே சிறுவீடு மேய்கிறது. இவள் ஒரு அந்தன பெண், பெரியாழ்வாருடைய பெண்ணு. இவளுக்கு சிறுவீடு மேயறதெல்லாம் எப்படி இவளுக்கு தெரியும்?
நன்றாக யோசிக்க வேண்டும். இது நமக்கு உணர்த்து கொடுக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம். Andal கோபஸ்திரீயாக வேடமிட்டு கொண்டிருக்கிறாள், அனுகாரம் பண்ணி கொண்டிருக்கிறாள். அதனால் கோபஸ்திரீயாகவே ஆகிவிட்டாள், இடைப்பெண்ணாகவே மாறிவிட்டாள். தத்ரூபமாக இடையர்கள் என்ன சொல்லுவார்களோ, எப்படி நடந்து கொள்வார்களோ, எப்படி அவர்கள் பாடுகிறார்களோ ஆடுகிறார்களோ, எப்படி நினைக்கிறார்களோ அதை Andal பண்ணி காண்பிக்கிறாள். அதனால் எருமை சிறு வீடு வந்து மேயறது வந்து இடையர்களுக்குத்தான் தெரிந்த பழக்கம் அது. அதை Andal தன் உள்வாங்கி பாடுகிறாள். எருமை சிறு வீடு. அந்த எருமை சிறு வீடு என்ற வார்த்தையை கம்பனும் ஈரநீர் படிந்தில் நிலத்தே சில கார்களென்ன கருமேதிகள் அப்படின்னு சொல்கிறான். கருமேதி என்ன, கார்களென்ன கருமேதி. அதுக்கு உள்ள இருக்க சொல்கிறா, கம்பன் பாடுகிறான் கார்களென்ன கருமேதி என்று. அதாவது உள்ளே அந்த எருமை மேயறதே ஒழிய உள்ளே இருக்கிறவர் சொல்கிறா, அது என்ன, அந்த எருமையெல்லாம் மேயலை, உங்களுடைய முககாந்தியானது அங்கே வெளிச்சமாக தெரிகிறது, அதனுடைய நிழல் வந்து உங்களுக்கு எருமை மாடு மாதிரி தெரிகிறதுன்னு. அதே போல் அந்த மேகக்கூட்டமானது ஒரு எருமை மாடு போல் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு உள்ளே இருக்கிறவ பேசுகிறாளாம். அதை கம்பன் வர்ணிக்கிறான், கார்கள் என்ன கருமேதி என்று. மேதி என்றால் எருமை மாடுன்னு, கருமேதிகள் சூழ நின்று அப்படின்னு கம்பன் வர்ணிக்கிறான். அதை Andal காட்டுகிறாள். எருமை சிறு வீடு மேய்வான் பறந்தன கான். எருமை சிறுவீடு மேய்வதற்காக பறந்து விட்டது. அது மட்டும் கிடையாது, நான் வெளியில் இருக்கிற அடையாளத்தை சொன்னால் அது நான் சொன்ன அடையாளமாக இருக்கும். உங்கள் வீடு எருமை மாடையே அவர்கள் அவுத்து விட்டு விட்டார்கள். உன்னுடைய கொல்லப்புறத்திலேயே இனி பனிப்புல் மேயற்கு துவங்கி விட்டது. அதனால் நீ எழுந்திருக்க வேண்டிய காலம் வந்து விட்டது என்று எழுப்புகிறாள். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை. மிக்குள்ள பிள்ளைகளும் அந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய தோழிகளெல்லாம் ஏற்கனவே அந்த பாவை களம்புக்குவதற்காக, பாவை களத்திற்கு போவதற்காக அவர்கள் போக துவங்கி விட்டார்கள். ஆனால் அவர்களை போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை, அந்த மாதிரி போகக்கூடியவர்களை போகாமல் தடுத்து நிறுத்தி நான் இங்கே உன்னை எழுப்புவதற்காக அழைத்து வந்திருக்கிறோம், பார்த்து கொள் என்கிறாள். போவான் போகின்றாரே அது போவான் போகின்றார் என்றால் என்ன அர்த்தம் என்றால், போவான் போகின்றான அந்த காரணத்துக்காகவே போகிறார்கள். இவர்கள் ஒரு திருவேங்கட யாத்திரை போனால் திருவேங்கட யாத்திரைக்காகவே போகிறது. பாவைக்களத்திற்கு போவர்கள் பாவைக்களத்திற்காகவே போகிறார்கள். வேற மற்ற விஷயங்களிலே அவர்கள் ஈடுபாடு கொள்வது கிடையாது. அதே போல அக்ரூர விஜயம் என்று சொல்வார்கள். அக்ரூரை கண்ணனை அணைப்பதற்காக அக்ரூரனை கம்சன் அனுப்பும் பொழுது அக்ரூரர் வந்து கண்ணனை அடைக்கணும்னு ஒரே சிந்தனையோடு தான் போனானாம். வேற எந்த சிந்தனையும் அவருக்கு கிடையாதாம். அதனால் அக்ரூர விஜயம் போலே, அக்ரூரர் போனது போல போவார் போகின்றாரை போகாமல் காத்து, அந்த மாதிரி போகக்கூடியவர்களை போகாமல் காத்து உன்னை கூவுவான் அன்று நின்றோம் கோதுகலமுடைய பாவாய். உன்னை கூட்பதற்காக அழைப்பதற்காக நாங்கள் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய். குதூகலம்ங்கிறது ஒரு வடமொழி வார்த்தை, அது திரிந்து இங்கு கோதுகலமுடைய, கோதுகலம் என்றால் அதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு புலகாங்கிதம் அடைந்து ஒரு உயர்ந்த நிலையில் தன் நிலை மறந்து ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய புலகாங்கிதம் அடைந்து, அதுதான் கோதுகலம், குதூகலம் என்று பெயர். தன் மனத்திலே உள்ள எழுச்சியை காட்டிக் கொண்டிருப்பவர்கள் குதூகலம், கோதுகலமுடைய பாவாய். அந்த மாதிரி நீ அவ்வளவு நன்னா அனுபவிப்பியம்மா, கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். பாடிப்பறை கொண்டு, முதல்ல சொன்னேன் ஆண்டாளுடைய சங்கீர்த்தன வாணி என்று பெயர். எல்லாமே பாட்டுத்தான். பகவானுக்கு தோத்திரம் பிடிக்கும், ஆனால் அதை பாடினால் இன்னும் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். அதனாலே பாடி பறை கொண்டு, பறை கொண்டுன்னு முதல்ல சொல்லிடுறாள். ஆவாவென்று ஆராய்ந்து அருள் தருவான்னு பின்னால் சொல்கிறாள். பாடி பறை கொண்டு என்று சொன்னால் பறையை பின்னாலே நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்று. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் மாவாய் பிளந்தான். முதல்ல சொன்னோம் கேசன் என்று, அதாவது குதிரை வடிவமாக வந்தானை மாவாய் பிளந்தானை, அந்த குதிரை அரக்கனை கேசி என்ற அரக்கனை ஒரு வெள்ளரி பழத்தை கையை விட்டு பிளந்தது மாதிரி பிளந்து விட்டானா கண்ணன். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவ, மல்லரை மாட்டினான். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. அதாவது அந்த மல்லரை இவன் வதம் செய்யவில்லை, அவரோடு யுத்தம் செய்யவில்லை, அவ ரெண்டு பேருக்கு முன்னே சண்டை மூட்டி விட்டான். ரெண்டு பேரும் மோதும் போது அவர்களையும் மோத செய்து விட்டானாம். மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், தேவாதி தேவன் சொன்னால் இந்த மூன்று மூர்த்திகளுக்கும் அவன் தேவனாக இருப்பவன், எல்லா தேவர்களுக்கும் அவன் தேவனாக இருப்பவன். தேவாதனி தேவனை சென்று நாம் சேவித்தால், நாம் போய் சேவிக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அவன் வந்து நமக்கு அருள் கொடுப்பான் என்பது வேறு விஷயம். நாம் சென்று சேவிக்க வேண்டும் என்பது நமக்காக விதித்த ஒரு கர்மா. அதை நாம் மனசு சுத்திக்காக கோவிலே போய் சேவிக்கிறோம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு மனித சேர்ந்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய சேர்ந்திருக்கக்கூடிய அடியார்களுடைய சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல புத்தியை நமக்கு தரும். அந்த சூழ்நிலையை நமக்கு தருகிறது. சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளும். ஆ ஆ என்று ஆராய்ந்து, முதல்ல சொல்றது தயை, ரெண்டாவது ஆ, முதல் சொல்கிற ஆக்கு வந்து தயை என்ற பொருள், ரெண்டாவது சொல்கின்ற ஆவுக்கு வந்து இரக்கம் என்ற பொருள். அந்த இரக்கமும் தயையும் சென்று ஆஹா என்று ஆராய்ந்து அருளே அவன் அருள்வான். எப்படிப்படுவான்? அடாடா, இவர்கள் வந்து விட்டார்களே, நம்மை வந்து சேவிக்க வந்து விட்டார்களே, நாம் போய் அருள் செய்வது இருக்க இவர்கள் நம்மை வாடி வந்து விட்டார்களே என்று வருத்தத்துடன் ஒரு அலறி படைத்து கொண்டு அவன் எழுந்திருந்து நமக்காக செய்வான். அதனாலே ஆகா என்று ஆராய்ந்து அருளேலரும்பவாய் அவன் பகவான் நமக்கு கொடுப்பான் என்பதை Andal இந்த பாசுரத்திலே நமக்கு காண்பிக்கிறாள். அவன் பகவான் பக்தருக்காக துடிப்பவன். பக்தனுடைய விசாரம் பகவானுக்கு, பகவானுடைய விசாரம் பக்தனுக்கு என்று இதிலே Andal நமக்காக காண்பிக்கிறாள். எல்லாம் வல்ல அரியே போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி.